நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இதுக்கு நிறைய டேலண்டடான பிளேபேக் சிங்கர்ஸை உருவாக்கி கொடுத்துருக்க ஒரே ஷோ எதுன்னு பார்த்தா அது விஜய் டிவியில் வர்ற சிங்கிங் ரியாலிட்டி ஷோவான சூப்பர் சிங்கர் தான். நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இது ஜூனியர்ஸுக்கு 10 சீசன், சீனியர்ஸுக்கு 10 சீசன், கிட்டத்தட்ட 20 சீசன் முடிவடைஞ்சிருக்கு. இந்த நிலையில இப்ப சீனியர்ஸ்க்காக super singer senior season 11 வெகு விரைவில் தொடங்க போகுது. நம்ம சூப்பர் சிங்கர் சீனியர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இது ஆங்கர் மாகாபா மற்றும் பிரியங்கா அவர்கள் தொகுத்து வழங்க இருக்க அனுராதா ஸ்ரீராம், உன்னி கிருஷ்ணன், பென்னி தயாள் மற்றும் ஸ்வேதா மோகன் அவர்கள் நடுவர்களா வந்து கலந்துக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப வரப்போற சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இல்லாத வகையில இந்த போட்டிகள் ரொம்பவே வித்தியாசமா நடத்துறாங்க. அதாவது இதுல ஒட்டுமொத்தமா கலந்துக்கிற சூப்பர் சிங்கர் போட்டியாளர்கள் எல்லாரையுமே தென் தமிழ், டெல்டா தமிழ், எங்கும் தமிழ் மற்றும் சென்னை தமிழ் 4 மண்டலங்களை பிரிச்சு ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு சாமையா பாடி ஆத்துறாங்க. இந்த 4 மண்டலங்கள்ல இருக்க சூப்பர் சிங்கர் போட்டியாளர்கள் எல்லாருமே வித்தியாசமான ஜானர்ல பாடல்களை எடுத்து ஒருத்தரோட ஒருத்தர் போட்டி போட்டு ஒவ்வொரு வாரமும் காம்படிட்டிவ் ரவுண்ட்ல சாமையா தெறிக்க விட போறாங்க. இதன் காரணமா இந்த சூப்பர் சிங்கர் சீசன் 11 பொறுத்த வரைக்கும் இது வரைக்கும் இல்லாத வகையில இது ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும்னு எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நீங்க சூப்பர் சிங்கர் 11க்கு எந்த அளவுக்கு ஆவலோட காத்துட்டு இருக்கீங்கன்றதையும் இது வரைக்கும் நடந்த சூப்பர் சிங்கர் போட்டிகள்ல வந்த போட்டியாளர்களே உங்களுக்கு யாரு ரொம்ப பிடிச்சவங்கன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு தமிழ் ஃபன் எக்ஸ்பிரஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.